சுப்ரமணியன் எப்படின்னா, நீங்கள் ஒரு பொருளாதார நிபுணர். இப்போ அரசாங்கம் வந்து இன்னைக்கு அம்மையார் சசிகலா சொல்கிறாங்க, இதனால் அரசாங்கத்துக்கு என்ன பிரச்சனை? பொருளாதாரத்தில் பெரிய நசிவு, ஆட்களை போடாத என்ன காரணம்? சம்பளம் கொடுக்க முடியல. சம்பளம் எங்கேருந்து வரும்? அரசுக்கு வர வேண்டிய வருமாயில பல லட்சம் கோடி, ஆண்டிற்கு 50,000 கோடிங்கிற அளவுக்கு லூட்டிங் நடக்குன்னா எவ்வளோ பணம் போயிருக்கும்.
கண்டிப்பாக.
இப்போ நமக்கு இந்த மார்ச்சில் 10 லட்சம் கோடிக்கு மேலே போயிட போகுது. ஆனால் உண்மையிலேயே அவர் சொல்கிறாரு, நான் மக்களுக்காக பேசுகிறேன், இந்த வருமானத்தின் மூலமாக இப்படிப்பட்ட அரசு கணக்கு வழக்குகளிலே தவறு நடக்குது. அப்போ இயற்கை வளம் கல் மண் ஜல்லிங்கிறார், குவாரி, அந்த குவாரி இந்த குவாரிலாம் எப்படி இருக்குன்னு ஒரு கேள்வி எழுப்புறார். நீங்கள் இதை எந்த ரூட்டில் பார்க்குறீங்க?
சரி, முதல்ல வந்து ஒரு தனி மனிதனாக பார்த்தீங்கன்னா அரசாங்கம் ஏற்று நடத்த வேண்டிய கல்வி நிறுவனங்கள், அரசாங்கம் ஏற்று நடத்த வேண்டிய மருத்துவமனைகள், இதெல்லாம் வந்து இப்போ தனியார் மையத்துக்கு விட்டுட்டாங்க, கம்ப்ளீட்டாக போயிடுச்சு.
கம்ப்ளீட்டாக போயிட்டுருக்கு
அரசாங்கம் அதாவது இந்த மாதிரியான இந்த சாராய விவகாரமான ஒரு விற்பனை பண்ணுற இதெல்லாம் வந்து அரசாங்கத்துக்கு தேவையில்லாத விஷயங்கள். அது வந்து தனிநபர் யாராவது விற்றுட்டு போகிறான், அந்த கவர்மெண்ட், இந்த ஸ்டேட் கவர்மெண்ட்டில் என்ன பாலிசி போடுறாங்களோ, ஏன்னா இவரோட இரட்டை நாக்கு வந்து நமக்கு அடிக்கடி தெரியுது. 2016 நாங்கள் வந்து மதுவிலக்கு கொண்டு வருவோம்னு சொன்னாங்க. அந்த கொண்டு வருவோம்னு சொன்னதுனால அந்த எலெக்ஷன் நடக்கும்போது ஒரு 2-3 நாட்கள் எல்லா பார்ஸும் வந்து சாராய கடைகளும் மூடி இருந்ததுனால மக்கள் வந்து இவர்களுக்கு எதிர்த்து வாக்களித்து விட்டார்கள் அப்படின்ற ஒரு மனநிலையில் இருந்து 2021 வரும்போது அந்த தேர்தல் வாக்குறுதியில் மதுவிலக்கு என்கின்ற வார்த்தையை அழிச்சிட்டாங்க. ஸோ அதனால தான் அங்கே வின் பண்ணினோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு பெரிய தலைவர் சொல்கிறார், திமுக உள்ள பெருந்தலைவர் சொல்கிறார். அது வந்து ஓகே, அது வந்து அவங்களோட கட்சி சார்ந்த கொள்கை, நம்ம அதில் விவாதிக்கல. ஆனால் அதாவது இங்கே சாராயம் விற்கிறது தப்பு தவறு அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் இவர்கள் வந்து மது பிரியர்கள்னு சொல்கிறாங்க, புதுசாக டெஃபினேஷனை கொண்டு வந்து மது பிரியர்கள்ன்றாங்க.
புதுசாக.
ஸோ அப்போ மக்கள்கிட்டேருந்து வாங்குகின்ற வரிப்பணத்தை ஒழுங்காக கஜானாவுக்கு சேர்த்து விட்டு அந்த வரிப்பணத்தின் மூலமாக மக்களுக்கு தேவையான நான் சொன்ன இந்த கல்வியாக இருக்கட்டும், இல்லை மருத்துவமனை சுகாதாரமாக இருக்கட்டும், ஆரோக்கியமாக இருக்கட்டும், அதுக்கு நீங்கள் வந்து செலவு பண்ணணும் இல்லையா? ஸோ அதை பண்ணுறதை விட்டுட்டு ஆக்சுவலாக என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ வருடா வருடம் அவங்களோட பட்ஜெட்டில் பார்த்தீங்க அப்படின்னா குறைந்தது 12% வந்து வருமானம் உயர்கிறது. இந்த மது விற்பனை மூலமாக வருகின்ற விற்பனை வரியாக இருக்கட்டும், வேட்டுன்னு சொல்கிறோம், அப்புறம் சென்ட்ரல் எக்ஸைஸ் டியூட்டி, இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா 12% வரி உயர்கிறது. கணக்கில் காட்டுற 12% மட்டும் தான் உயருது. அதுக்கு மீறி கணக்கில் காட்டப்படாத பணம் வந்து இப்போ தான் 50,000 கோடி சொல்கிறாங்க இவங்க.
இல்லை, இப்போ சுப்பிரமணியன் சார்ட்ட ஒரு கேள்வி, ஒரு பொருளாதார நிபுணராக, இது எந்த அளவிற்கு இப்போ நமக்கு 50,000 கோடின்னு சொல்கிறாங்க, எத்தனை 50,000 கோடி
1 லட்சம் கோடி வரைக்கும் ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு தகவல் ஊடகத்தில் வந்து ஒரு தகவல் வருது. அதனால் அது வந்து இந்த இடி மூலமாக பிடிக்கப்பட்ட டாக்குமெண்ட்ஸின் மூலமாக இது எத்தனை வருஷமாக நடக்குதுன்னு தெரியாது, நமக்கு தெரியல.
தெரியல.
ஏன்னா என்ன சொல்கிறாங்க,
21 ஆட்சி வந்தாங்க, அந்த வருஷமே ஆரம்பிச்சாங்களா?
ஆரம்பித்தாங்களா
22 23 எப்படின்னு தெரியல.
ஒரு ஒரு வருஷம் 50,000 கோடி ரூபாய் இல்லை, கிட்டத்தட்ட பாதிக்கு பாதி வந்து கணக்கில் காட்டப்படுகிறது. பாதிக்கு பாதி கணக்கில் காட்டப்படாமல் தான் வந்து மறைவாக அனைத்து ஐயா சொன்ன மாதிரி அரசு அதிகாரிகளுக்கோ இல்லை அரசியல்வாதிகளுக்கோ போய் சென்று கொண்டிருக்கின்றன. இதுக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து மொனாப்பலியாக இருந்ததுனால இந்த வந்த விளைவு இது. மொனாப்பலின்றது வந்து அந்த ஒரு தொழில் நடத்துறதுல வந்து நீங்கள் மட்டும்தான் சர்வாதிகாரமாக அந்த தொழிலை நடத்த முடியும்.
அதனால் என்ன ஆகும் அப்படின்னா, நீங்கள் வைக்கிறது தான் சட்டம் ஆகும். நீங்கள் யார்கிட்ட கொள்முதல் பண்ணுறீங்களோ நீங்கள் விற்கிற விலைக்கு தான் வந்து அவன் சொல்கிற விலைக்கு தான் அவன் விற்றாகணும். அதாவது சொல்கிற விலை அப்படின்னா 100 ரூபான்னு வந்து அவனுக்கு சொல்லுவாங்க. ஆனால் உண்மையான பொருள் வந்து 200 ரூபாய் விலை இருக்கும். 100 ரூபாய் கொள்முதல் பண்ணிவிட்டு மீதி 100 ரூபாய் வந்து மடைமாற்றி விடுவார்கள். ஸோ அந்த மாதிரி, so monopoly in any business has to be eradicated.
இப்போ இல்லை இதை நீங்கள் சொல்கிறீங்க, monopoly based business has to be eradicated.
சர்வாதிகாரம் வந்து எதுலேயுமே இருக்கக்கூடாது.
But இந்த கம்பெனியை பாருங்கள், அக்கார்டு பாருங்கள், கல்ஸை பாருங்கள், எஸ்என்ஜி பாருங்கள். அப்புறமா வந்து கதைவசனம் கருணாநிதிக்கு எழுதக்கூடிய ஒருத்தர் தான் எஸ்என்ஜி கம்பெனின்னு சொல்கிறாங்க, ஜெகத்ரஜகனுடைய கம்பெனி தான் அக்கான்னு சொல்கிறாங்க, கல்சு திமுகன்னு சொல்கிறாங்க. இவர் நம்முடைய ராமநாதன் ஐயா சொல்லும்போது
அதுதான். ஸோ நம்ம கண்ணை கட்டி வித்தை காட்டி கொண்டிருக்கிறார்கள். அதாவது மொனாப்பலி அப்படின்னா வந்து நம்ம எல்லாம் நினச்சிக்கணும் ஒரு நிறுவனம் ஒரு தனிநபர் அப்படி கிடையாது, ஒரு குழுமமே மொனாப்பலி.
ம் ம் ம்
அதாவது எனக்கு இப்போ என்னோட சகோதரன் சகோதரி இருக்கிறாங்க, மாமா மச்சான் இருக்கிறாங்க, நாங்கள்லாம் சேர்ந்து ஒரு பிஸ்னஸ் நடத்துகிறோன்னா அதுவும் மொனாப்பலி தான். ஆனால் அரசாங்கத்தின் பார்வையில் சட்டத்தின் பார்வையில் வந்து இது மொனாப்பலி கிடையாது. ஏன்னா லீகல் என்டிட்டிஸ் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஆனால் நம்ம 4 பேர் சேர்ந்து ஒரு தொழில் நடத்துகிறோம் வச்சுக்கோங்க, நம்ம தனித்தனியாக நடத்துகிறோம் அப்படின்னா மொனாப்பலின்னு சொல்ல முடியுமா?
இல்லை, இப்போ திமுக வரும்போதெல்லாம் முன்னாடி 2011 அம்மையார் செல்வி ஜெயலலிதா வந்து அந்த மொனாப்பொலியை நிறைய ஒழிக்கிறாங்க. அதில் குறிப்பாக தொலைக்காட்சியில் வந்து ஒரு குடும்பம், ஒரு தனியார் குழுமம் மட்டுமே அதை வச்சுருந்தாங்க.
வச்சது
அதுக்கப்புறம் அரசு நிறுவனமாக போச்சு. இப்போ நான் உங்கள்கிட்ட என்ன கேட்குறேன்னா, இந்த விஷயத்தில் மத்திய அரசு இப்படி தகவல் வருது, டாஸ்மாக்கை முடக்குவதற்கான வழி இருக்கிறதுன்னு கூட அரசியல் பர்சனாக தகவல் வருது.
இல்லை. அதாவது ஒன்றும் இல்லைங்க, இப்போது அது வாய்ப்பு வந்து கம்மி இப்போதைக்கு கம்மி.
அதுக்கான வாய்ப்பு உண்டா? இப்போதைக்கு கம்மி,
ஏன்னா இந்த இடியோட அந்த எவிடன்ஸ்லாம் வெளியில் வந்து அது சட்டப்பூர்வமாக வந்து கோர்ட்டில் ப்ரெசென்ட் பண்ணப்பட்டு எவ்வளோ ஆமாம் ப்ரூவ் ஆகணும்.
ப்ரூவ் ஆகணும்.
அதாவது ஒரு 2000 கோடி ரூபாய் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பொங்கல் பரிசை வந்து வயிற்றுல அடித்தாங்க, கரெக்டுங்களா? ஒரு 1000 ரூபாய் 2 கோடி குடும்பத்தார்கள் கொடுக்க முடியலன்னு சொல்லிட்டு கேட்டால் வந்து மத்திய அரசாங்கம் நிதி தரலை. 2152 கோடி ரூபாய் இந்த சமக்ர சிக்ஷா அபியானில் வந்து அரசாங்கம் மத்திய அரசாங்கங்களுக்கு பணம் தரலன்னு சொல்லிட்டு கல்வி திட்டங்களை வந்து மூடுறாங்க. சார் 50,000 கோடி ரூபாய் உங்கள் கண்ணுக்கு எதிராக இருக்குது சார். நான் சொல்கிறேன், 50,000 கோடி ரூபாய் உங்கள் கண்ணுக்கு எதிராக இருக்குது. நீங்கள் அதை மடைமாற்றம் செய்துவிட்டு இந்த 2000 கோடி ரூபாய்க்காக போயிட்டு மத்திய அரசாங்கத்தில் போய் சண்டை போடுங்க, உங்கள் உரிமைக்கு சண்டை போடணும், அதில் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் கையில் இருக்கிற வெண்ணெயை விட்டுட்டு ஏன் நெய் கலையிறீங்கன்ற நான்.
$6 பில்லியன், $6 பில்லியன் சர்வதேச அளவில் இதனுடைய மதிப்பு $6 பில்லியன், 6 பில்லியன் மேலே தான் வந்துடும்.
$6 பில்லியன். இல்லை, நீங்கள் இதெல்லாம் வாங்கிட்டீங்க, சரி, இவ்வளோ வந்து வருமான வரி உயர்கிறது, விற்பனை வரி உயர்கிறது, சென்ட்ரல் எக்ஸைஸ் வரி உயர்கிறது, டாஸ்மாக்கில் வந்து வருடா வருடம் 5000லேருந்து 8000 கோடி ரூபாய் வருமானம் உயர்ந்து கொண்டு வருகிறதுன்னு சொல்கிறோம் நம்ம. 40,000ன்றாங்க, 45,000, 55,000 போகிறது. இவ்வளோலாம் வருமானம் வருகிறது. அதனோட ஃபினான்ஷியல் ஸ்டேட்மெண்ட்ஸில் எடுத்து பார்த்தா நீங்கள் லாபம் சம்பாதிக்கிறீங்களா நஷ்டம் அடைகிறீங்களா பார்த்தா நஷ்டம் தான் வருது.
ஓஹோ,
2021 பார்த்தீங்கன்னா 21,000 கோடி வருமானம்.
நஷ்டம் வந்து 67 கோடி ரூபாய் நஷ்டம். அதுக்கு முந்தின வருஷம், அதுக்கப்புறமா 2022 பார்த்தீங்கன்னா 22,595 கோடி ரூபாய் வருமானம், 165 கோடி ரூபாய் நஷ்டம். சார், நீங்கள் இவ்வளோ வருமானம் ஈட்டுறீங்களே, அதில் பணத்தை சம்பாதிச்சு லாபத்தை வந்து மக்களுக்காவது கொடுக்கலாம்ல, மக்களுக்கு ஈவு தொகையாக கொடுக்கலாம், இல்லை மக்களுக்கு ஏதாவது கார்ப்பரேட் சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி மூலமாக ஏதாவது கல்விக்கூடங்களை கட்டி தரலாம். அது கூட இல்லை, அதுலேயும் நஷ்டம் வருது. ஸோ பணம் எங்கேயோ விரயமாகி கொண்டு இருக்கிறது அங்கே. அதான் சொல்கிறாங்க, இந்த மொனாப்பலின்றது இருந்தால் சிஏஜி ஆடிட் ரிப்போர்ட்டில் தான் சொல்கிறாங்க.
இப்போ முக்கியமான ஒரு கேள்வி, இது வந்து ஒரு அரசு துறையினுடைய, தமிழக அரசினுடைய உச்சபட்ச வருமானத்தின் ஒரு துறை.
கண்டிப்பாக பத்திரப்பதிவு வருது.
ரெண்டாவது தான் பத்திரப்பதிவு வருது. இப்போ இந்த துறைக்கு உள்ளே போய் மத்திய அரசாங்கம் ஊழல் நடந்ததாக ஏதோ ஒரு காரணத்துக்கு உள்ளே போயிட்டு enforcement director who will take responsible?
இப்போ இல்லை இடி
இப்போ concern authority they must come and forwarding and disclose everything what happen.
சரி, தமிழக அரசாங்கம் முதல்ல இதில் வந்து மகிழ்ச்சியாக எல்லா தரவுகளையும் கொடுத்து, ஏன்னா இந்த 50,000 கோடி எக்ஸ்ட்ரா, இப்போ 1 லட்சம் கோடி ஊழல் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த 1 லட்சம் கோடி ஊழலில் வந்து நிரூபிக்கப்பட்டு விட்டால் கிட்டத்தட்ட 50% விற்பனை வரி உங்களுக்கு வரும், சென்ட்ரல் எக்ஸைஸ் டியூட்டி உங்களுக்கு வரும். ஸோ தமிழக அரசாங்கத்துக்கு தான் வருமானம் வரப்போகிறது.
யாருக்கு வரும்னு கேளுங்க, யாருக்கு வரும்னு சொல்லுங்க.
இல்லை, அது வந்து இடி மூலமாக கோர்ட் தமிழக அரசாங்கத்துக்கு வரப்போகுது.
தமிழகத்துக்கு வரும்.
உங்களுக்கும் எங்களுக்கும் மேலே இருக்கிற கஜானால பணம் நிறவும்.
அப்பனா இது 50 பிளஸா, 50,000 பிளஸா, 50,000த்துக்கு உள்ளேயா?
ஸோ அடுத்து 50,000 கோடி ரூபாய் குறைஞ்சபட்சம் தமிழக அரசாங்கத்துக்கு வருமானம் வரும்.
குறைஞ்சபட்சம்.
இதுக்கு நீங்கள் டாக்குமெண்ட்டை சப்மிட் பண்ணி ப்ரூவ் பண்ணீங்க அப்படின்னீங்கன்னா
யாருக்கு வராதுன்னு சொல்லிருங்க, அதையும் தெளிவா யாருக்கு வராதுன்னு சொல்லுங்க.
சரி, நான் இப்போ நான் உங்கள்கிட்ட கேட்ட கேள்வி என்னன்னா அதுக்கு நீங்கள் பதில் சொல்லுங்க. இவ்வளவு பெரிய துறையிலிருந்து உடனடியாக கன்சர்ன், அதாவது போர்ட்போலியோ இருக்கிறது வெளியே வந்து சொல்லணுமா இல்லையா?
சொல்லவே இல்லை.
ஏன் மௌனியா இருக்கிறார்?
அதாவது அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மடியில் கனம் இருக்குது, வயிறில் பயம் இருக்குது, வெளில சொல்லவே மாட்டாங்க. அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு காரணத்தை எடுத்துக்கொண்டு வந்து மத்திய அரசாங்கத்து மேலே NEP வந்து நேஷனல் எஜுகேஷன் பாலிசியை வச்சு குறை சொல்கிறது, இல்லைனா சமக்ர சிக்ஷா அபியானில் பணம் கொடுக்கலன்னு சொல்கிறது, இதை மாதிரி மடைமாற்றம் செய்து கொண்டே இருக்கிறார்கள்.
சரி,
இன்றைக்கி பாராளுமன்றம் தொடங்கி இருக்குது. பாராளுமன்றத்தில் போயிட்டு வந்து கூச்சல் அமளி தானே போயிட்டு இருக்காங்க.
லிசன் வாங்க. எஸ் எஸ்
இப்போது 2 நாட்களில் வந்து சட்டசபையில் வந்து சட்டசபை கூட போகிறது. நம்ம மார்ச் 14 நம்மளோட பட்ஜெட் வரப்போகிறது. அதற்கு முன்னாடி வந்து இந்த மாதிரி இடி ரைடு நடந்ததுங்க, இதெல்லாம் தவறான செயல், இதுதான் வந்து எங்களோட டேட்டா, எங்கள் டேட்டா அப்படி நாங்கள் டேக்ஸ் கட்டியிருக்கோம், இதில் எதுவும் ஊழல் நடக்கவில்லை அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல வந்து ஒரு பிரமாணம் கொடுத்து விட்டு பதவி பிரமாணம் ஏற்றுக்கும் போது நம்ம ஓத்து கொடுப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரியான ஒரு ஓத்தை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பட்ஜெட்டை ப்ரெசென்ட் பண்ணுங்கள்.
சுப்பிரமணியன் சார், ராமநாத் போகிற முன்னாடி உங்கள்கிட்ட ஒரு கேள்வி. இன்னைக்கு அம்மையார் என்ன சொல்கிறாங்க, ஏற்கனவே 10 லட்சம் கோடி கடன், நல்லா கவனிங்க. இப்போ 64,000 கோடி இன்ட்ரெஸ்ட் கட்டிகிட்டு இருக்கோம். இனி 80,000 கோடி 75,000 கோடி வரும் ஒரு அப்ராக்சிமேட்டாக. ரெண்டாவது, போக்குவரத்து துறை 48,000 கோடி கடன், மின்சாரத்துறை 2 லட்சம் கோடிக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. எல்லா செக்டோரியலுமே டிக்ளைன், வீழ்ச்சியை நோக்கி போகிறது. அரசினுடைய செலவுகள் உச்சபட்சமாக போகுது. அடிப்படை வசதிகள், சாலைகள் எல்லாம் குன்றும் குழியுமாக இருக்கிறது. எங்க நகர்ப்புறங்களில் எதுவுமே நடக்காம ஒரு பேரலைஸ்டு செக்மெண்ட்டாக, ஒரு யூனிட்டாக, ஒரு அரசாக மாறியிருக்கா. இதனுடைய ஆபத்தான விலைப்போக்கு என்ன நடக்க போகுது தமிழ்நாட்டில்?
அதாவது நீங்கள் அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தோட வாக்குறுதியவே பார்க்கணும். அதில் 505 வாக்குறுதிகள் கொடுத்தாங்கன்னு சொன்னாங்க பார்த்தீங்களா? அவங்களே வந்து 505வது வாக்குறுதியை எழுதிவிட்டு கீழே ஒன்று போட்டாங்க. இவ்வளோ வாக்குறுதிகளை நாங்கள் கொடுத்துருக்குறோம், இதுக்கு இவ்வளோ பணம் செலவாகும்னு எங்களுக்கு தெரியும், ஆனால் மக்கள் அச்சப்பட வேண்டாம், கவலைப்பட வேண்டாம், எங்களுக்கு வந்து அதை எப்படி மீட்டெடுக்கணும்னு தெரியும். அதாவது ஊழலை ஒழித்தும் அவங்க போட்டிருக்காங்க, 505வது வாக்குறுதி கீழே போட்டிருக்கிறாங்க.
கீழே போட்டிருக்காங்க,
ஊழலை ஒழித்தும் வருமானம் ஈட்டுவதற்கான புதிய வழிமுறைகளை வந்து கடைபிடித்தும் வரி ஆதாரங்களை பெருக்கியும் நாங்கள் வந்து இந்த 505 வாக்குறுதிகளை மீட் பண்ண போகிறோம் அப்படி நிறைவேற்றிடுவோம்னு சொன்னாங்க.
நிறைவேற்றிடுவோம்.
ஏதாவது ஒன்று பண்ணியிருக்கிறாங்களா? ஸோ இந்த ஊழலை இந்த இப்போ ஊழல் வருது இல்லை, இடி ரைடு மூலமாக இந்த மதுபான ஊழல் வருது பார்த்தீங்களா? இதை ஒரு இதாக சாக்கா எடுத்துக்கலாம் இல்லையா? இதில் வரப்போகின்ற எவ்வளோ பணம் நமக்கு கிடைக்க போகிறதோ, கிட்டத்தட்ட 50,000 கோடி ரூபாய் எக்ஸ்ட்ரா கிடைக்கும் அப்படின்றாங்க. 1 லட்சம் கோடி வரைக்கும் ஊழல் இருக்குது அப்படின்றாங்க. நம்ம 50,000 கோடி ரூபாய் ஊழலுக்கு நம்ம ஊழல் மூலமாக நமக்கு வந்து மக்களோட வரி பணம் மீட்டெடுக்கப்படுகிறதுன்னு வச்சுக்கோங்களேன். உங்களோட ரெவென்யூ டெபிசிட், வருவாய் பற்றாக்குறை வருஷா வருஷம் எவ்வளோ? 38,000 கோடியிலேருந்து 49,000 கோடி ரூபாய் வரைக்கும் இருக்குது.
ஆமாம் இருக்கு.
இப்போ ஒருத்தன் கண்டுபிடிச்சு கொடுத்துருக்குறாங்களே, அதுதான் நான் சொல்கிறேன். தமிழக அரசாங்கம் இடி டிபார்ட்மெண்ட்டு, என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்ட் டிபார்ட்மெண்ட்டை வந்து வரவேற்க வேண்டும். அதான் சொல்லுவாங்க, சிகப்பு கம்பளம் போட்டு வரவேற்க வேண்டும். எங்கள்கிட்ட என்ன டாக்குமெண்ட்ஸ் இருக்குங்க, கண்டுபிடிச்சு கொடுங்க, எங்கே பணம் லீக் ஆயிருக்குன்னு எங்களால் கண்டுபிடிக்க முடியலன்னு சொல்லிட்டார் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன். அவரால் கண்டுபிடிக்க முடியல. அதாவது நான் ரெவென்யூ மினிஸ்டராக இருக்கிறேன், ஃபினான்ஸ் மினிஸ்டராக இருக்கிறேன், இந்த பணம் எங்கே போகுதுன்னு என்னால் கண்டுபிடிக்க முடியலன்னு சொல்லிட்டார் அவர்.
அதனால அவர் மௌனியாக்கப்பட்டு விட்டார்.
மௌனியாக்கப்பட்டு விட்டார், இலாக்கா மாற்றம் செய்யப்பட்டு விட்டார்.
என்ன எங்க இருக்காருன்னு தெரியல.
தெரியல, அவ்வளோதான். இப்போ வந்து வாய்மூடி மௌனியாக இருக்கிறார் இப்போ, சரிங்களா?
இருக்கிறார் ஐயா. சரி,
ஸோ அது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக எடுத்து உங்களோட ரெவென்யூ டெபிசிட், வருவாய் பற்றாக்குறை குறைப்பதற்கு இது ஒரு வாய்ப்பாக நீங்கள் வந்து கருத வேண்டும். அதான் நம்ம சொல்கிறோம். நம்ம
ஆனா நல்லது செய்யறாங்கிறீங்க.
இடி டிபார்ட்மெண்ட், என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்ட் கண்டிப்பாக நீங்கள் அதை ஒரு நண்பராக உபயோகித்துக் கொண்டு, அவர்களை உபயோகித்துக் கொண்டு, நீங்கள் எப்போவுமே வந்து மத்திய அரசாங்கம், மாநில அரசாங்கம், ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு சொல்கிறத விட்டுட்டு உங்களுக்கு 50,000 கோடி ரூபாய் கண்ணில் காமிக்கிறாங்க.
உண்மையிலே நேர்மையான அரசாங்கம். சரி,
அவங்க 1 லட்சம் கோடி ரூபாய் இருக்குன்னு டாப்பில் இருக்குன்றாங்க. நீங்கள் சொன்னீங்கல்ல 2G ஊழல், 2G ஊழல் எவ்வளோ? 1,76,000 கோடி ரூபாய்.
இது
இது 4 வருடங்களாச்சு.
எங்கே போயிடும்?
சராசரியாக 50,000 கோடி வச்சுக்கோங்க. இன்னும் ஒரு வருஷம் இருக்குது.
2 lakhs crore.
2.5 lakhs, 2,50,000 கோடி ரூபாய்கள் குறைஞ்சபட்சமாக அவங்க பெரிய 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 ஊழல் இது.
அப்போ 2G விட பெரிய சித்தப்பாவுதே
அதுதான் சொல்கிறேன் உங்களுக்கு. ஸோ நீங்கள் ஆட்சியை விட்டு வெளியில் வரும்போது இந்த 2.5 லட்சம் ரூபாயை வந்து கண்டுபிடித்ததுக்காக மக்கள்கிட்ட கொடுத்துட்டு அப்புறமா நீங்கள் வந்து பதவி விலகிட்டு போங்க. மக்கள் பதவி விலக செய்திருவார்கள், அது வேறு விஷயம், ஆட்டோமேட்டிக்காக நடக்கும்.
ஆட்டோமேட்டிக்காக நடக்குங்கிறீங்க.
அதாவது இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இந்தியன் மேனுஃபேக்சர்ட் ஃபாரின் லிக்கர்னு ஒன்று இருக்குங்க. அது வந்து நிறைய இந்த மால்ஸ் எல்லாம் விற்கிறாங்க, இப்போ மாலெல்லாம் இருக்குது.
ஆமாம், மாலில் நடக்குது.
அது வந்து நல்ல வந்து போதை தரும்.
எலைட்
எலைட் பீப்புளுக்கு எலைட் மாலில் போதையை நல்லா வந்து உச்சத்துக்கு கொண்டு போகிற மாதிரி கலர்.
அதை அப்படியே கலர் கலராக வச்சு பளிச்சு பளிச்சு பளிச்சுன்னு அடிச்சுட்டே இருக்கு.
அது வந்து பற்றாக்குறை இப்போ அது சொல்கிறாங்க, பற்றாக்குறை இருக்குது அப்படின்றாங்க.
ஓகே,
ஏன் பற்றாக்குறை இருக்குது அப்படின்னா, கம்ப்யூட்டரைசேஷன் பண்ணணும். TASMAC-ஐ வந்து QR கோடு எல்லா மதுபானத்துக்கும் எல்லா பாட்டிலுக்கும் எல்லாம் மேனுவலாக இருக்குது.
எல்லாம் மேனுவலாக இருக்கோ?
இப்போ QR code நாங்கள் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண ட்ரை பண்ணிகிட்டு இருக்கோம், அதனால் டிலே ஆகுதுன்றாங்க.
மேனுவலாக இருக்கு.
அதாவது இந்தியாவோட சிலிக்கான் வேலி தான் தமிழ்நாடுன்றாங்க.
சிலிக்கான் வேலி, ஆமாம்,
சிலிக்கான் வேலி கண்டிப்பாக சிலிக்கான் வேலி, இந்தியாவோட சிலிக்கான் வேலி tamilnadu, தமிழ்நாடோட சிலிக்கான் வேலி பார்த்தீங்கன்னா சென்னை, சென்னையோட சிலிக்கான் வேலி போரூர்.
சிலிக்கான் tamilnadu எல்லாமே டிவைஸ்.
சொன்ன அந்த போரூருக்கு அங்கே பக்கத்தில் இருக்கிறாங்க எல்லாருமே. ஸோ அங்கே உள்ள ஒரு மென்பொருள் தொழிலதிபர்களோட தொடர்பு கொண்டு ஏன் இந்த QR கோடை வந்து சீக்கிரமாக உங்களால் இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியல?
சாதாரண விஷயம், சாதாரண விஷயம்.
சாதாரண விஷயம் சார். நீங்கள் வந்து கிட்டத்தட்ட வந்து 30-40 லட்சம் கோடி GSDP மாநில வருமானத்தை வந்து நீங்கள் ஈட்டி கொண்டிருக்கிறீர்கள்.
சரி சரி,
சராசரியாக ஒரு 50,000 கோடி ரூபாய் இருக்கிற ஒரு பிஸ்னஸை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்னா அப்புறம் மீதி இருக்கிற பிஸ்னஸ்லாம், மீதி இருக்கிற அரசாங்கத்தோட நிதித்துறையிலலாம் எப்படி நாங்களுக்கு வந்து மக்களுக்கு நம்பிக்கை வரும்? வருமானம் கரெக்டாக வந்து கலால தான் வந்து விழுதா, கஜானா நிரம்புகிறதா, எப்படி தெரியும் நமக்கு?
அதைத்தான் அவங்க கேள்வி எழுப்புறாங்க. இப்போ நம்ம இடைவெளிக்கு அப்புறம் பேசுவோம். பில்லு கேட்டால் பில்லு கொடுக்கறது இல்லை, பில் சுருள் இல்லை, உட்காரியா காத்துரு, இந்த கூத்துலாம் நடக்குது.
பில் கம்ப்யூட்டர் இல்லை.
கம்ப்யூட்டரில் இல்லது ஏதாவது ஒரு பிரச்சனை பேசுவோம்.